ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் மூன்று புத்திசாலி குழந்தைகள் இருந்தனர். இவர்களின் புத்திசாலித்தனத்தை பற்றி கிராம மக்கள் அதிகம் பேசுவார்கள். இந்த குழந்தைகள் கிராமத்தில் கொஞ்சம் செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள். இவர்களின் வீட்டிலும் தோட்டத்திலும் வேலை செய்ய வேலைக்காரர்கள் நிறைய பேர் உண்டு. எல்லாரிடமும் பாகுபாடின்றி அன்பாக பழகுவார்கள். இவர்கள் வேலைக்காரர்களுக்கு தலைவனாக மேஸ்திரி என்று ஒரு ஆள் இருந்தார். வேலைக்காரர்களுக்கு என்ன இருந்தாலும் அது மேஸ்திரி வழியாக போய்தான் அவர்களை சென்றடையும். ஆனால் மேஸ்திரி பாதியை எடுத்துக்கொண்டு மீதியை தான் அவர்களுக்கு கொடுப்பான். இப்படிதான் தொடர்ந்து நடக்கிறது. அவங்களை நிறைய வேலை வாங்கிவிட்டு அதற்கேற்ற சம்பளம் அவன் கொடுப்பதில்லை. வேலைக்காரர்களை வெளியே சொல்லக்கூடாது என்று மேஸ்திரி மிரட்டி வைத்து இருந்தான். ஒரு நாள் இந்த குழந்தைகள் தோட்டத்தை பார்க்க ஆவலுடன் சென்றனர். அப்போது இந்த மேஸ்திரி அவர்களை மிரட்டுவதை பார்த்து விட்டனர். அப்போது அவர்கள் அதை பற்றி பெரிதாய் எடுக்கவில்லை. இப்படி இந்த குழந்தைகள் போகும்போது அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த மேஸ்திரி இல்லாத நேரத்தில் அந்த குழந்தைகள் வேலைக்காரரிடம், இங்கு ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதா? ஏதாவது இருந்தால் எங்களிடம் கூறுங்கள் என்று கேட்டனர். அதற்கு தயங்கி தயங்கி அவர்கள் மேஸ்திரி படுத்தும் பாட்டை சொன்னார்கள். சொன்னால் வேலையை விட்டு தூக்கி விடுவேன் என்று பயமுறுத்துகிறார். அதனால் தான் எதுவும் வெளியே சொல்லாமல் மனதில் வைத்து குமுறுகிறோம் என்று சொன்னார். மூன்று குழந்தைகளும் அவர்கள் சொல்வதை எல்லாம் கேட்டனர். ஒரு முடிவுக்கு வந்தனர். வேலைக்காரர்களிடம் நாங்கள் சொல்லும்படியே செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டனர். அவர்களும் ஆமா என்று தலையசைத்தனர். மறுநாள் மேஸ்திரி வந்தார். வேலைக்காரர்கள் யாரும் வரவில்லை. அவருக்கு எதுவும் புரியவில்லை. அந்த நேரம் நெருங்கும்போது அனைவரும் வேலைக்கு வந்தனர். மேஸ்திரிக்கு கோபம் தாங்க முடியவில்லை. எல்லாரும் வேலை விட்டு செல்லுங்கள் என்று சொன்னான். உடனே எல்லாரும், வேலை நேரம் இதுதானே, நாங்கள் உரிய நேரத்தில் வந்திருக்கோம், இதில் தவறேதும் இல்லை, நாங்கள் முதலாளியிடம் போய் சொல்லுவோம் என்று சொன்னார்கள். உடனே மேஸ்திரி அவர்களை அடிக்கப் போனான். யாருமே பயப்படவில்லை.
உங்களுக்கு பயந்த காலம் போச்சு என்று அவர்கள் சொல்லிவிட்டு தங்கள் வேலையை செய்யத் தொடங்கினர். சனிக்கிழமை வந்தது. மேஸ்திரி சம்பளம் கொடுக்க தயாரானான். எப்போதும் கொடுப்பது போல குறைவாக கொடுக்க தயாரானான். அந்த நேரம் முதலாளியும் அவன் மனைவியும் குழந்தைகளும் வந்தனர். அவர்களின் சம்பளத்தை பார்த்து மனசு ஒரு நிமிடம் திக்கு முக்காடியது. உடனே கோபம் கொண்டு மேஸ்திரி கன்னத்தில் ஓங்கி அடித்தார். ஏழைகளின் வயிற்றில் அடித்து விட்டாயே. ஏழைகளின் வயிற்றில் அடித்து விட்டாயே என்று கதறினார். உன்னுடைய இந்த செயலுக்கு என் பிள்ளைகள் தண்டனை தருவார்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். புத்திசாலி குழந்தைகள் என்ன தண்டனை கொடுத்தார்கள் தெரியுமா? நீ செய்த இந்த தவறுக்கு உனக்கு ஒரு நாளும் ஓய்வு கிடையாது. அவர்களுக்கு ஒரு மாதம் ஊதியத்துடன் விடுமுறை கொடுத்து அவர்கள் வேலையை நீ செய்ய வேண்டும். நீயாகவே ஒவ்வொரு பேரை ஒவ்வொரு பேரை தேர்வு செய்து விடுமுறை அளி. அவர்களின் ஊதியத்தை உன் கையினாலேயே கொடுக்க வேண்டும். இதுதான் உனக்குரிய தண்டனை என்று சொன்னார்கள். மேஸ்திரி தன் தான் செய்த தவறை உணர்ந்து அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டான். குழந்தைகள் சொன்னபடியே வேலையை செய்து வேலையை செய்து சம்பளமும் கொடுத்தான். வேலைக்காரர்கள் அனைவரும் நிம்மதி அடைந்தனர்.